எங்களோட வாழ்நாளில் வந்து அனிதா வந்து இப்படி இப்படி ஒன்று நடந்ததே இல்லை அனிதா. நம்ம
டெலிவரிக்காரர் வரினம்.
முதலாவது சர்ப்ரைஸ் டெலிவரி என்ன
ம்.
எப்படி இருக்கிறீங்க?
இருக்கோம்.
சும்மா இருக்கிறீங்க. உங்களோட பேர் என்ன? எத்தனை பேர் உங்களோட அண்ணா சேனல் வச்சிருக்கா, அதுல எத்தனை பேர் உங்களுக்கு சிஸ்டர் எல்லாம் கமெண்ட் பண்ணிருக்கீங்க? அதுல ஒரு ஆள் செய்ய மாட்டீங்க.
நேசிங்க நேசிங்க ஒரு ஆள்
நேசிங்கோ.
இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு கேக் தந்தது யாருன்னு சொல்லுங்க.
அதை சொன்னா தான் இது கிடைக்கும், இல்லாட்டி இதுவும் கிடைக்கும், இல்லாட்டி ஒன்றும் இல்லை.
அதான்
நான் கொண்டு
நீங்க கேக் யார் தந்தான்னு சரியா சொன்னா தான் மிச்சம் ரெண்டும் தருவோம்.
கேட்க காட்டலாம் இருக்கா கிட்ட வேணாம்.
சிஸ்டர் கண்டு போட்டிருக்கு வீட்டில் தான்.
உங்களுக்கு எத்தனை அண்ணா எத்தனை அக்காக்கள் இது பிடிக்கல. இப்ப இதுதான், இது நீங்க யாருன்னு சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு சாக்லேட் கொடுத்துருக்கீங்க, சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பியிருக்கீங்க.
சாக்லேட்டை காட்டுங்க ஒரு சார் கிட்ட காட்டுங்க.
அதில் ரோஸ் எல்லாம் போட்டு
வாவ், என்ன வடிவா இருக்கு என்ன
சரி, மூன்றுல எது கிடைக்குதான்னு பாப்போமா?
இதெல்லாம் செய்ததோ யார்? நீங்களோ?
அண்ணி தான் செய்தது. அண்ணிட்ட செய்ய சொல்லி உங்களுக்கு வடிவா எல்லாம் காட்டுறீங்கன்னு மரியாதையா இப்ப சொல்லணும் இல்லாதே
நல்லா இது ரெண்டும் கொண்டு வரும். நாங்க சொல்லுங்க சார், நீங்களே சொல்லுங்க.
சொல்லுங்க. நான் சொன்னா அவை அடிப்பினம் எனக்கு தந்து விட்டேன்.
சரி, ரெண்டும் புள்ள
அப்புறம் ஆர்டர் வராது பிறகு.
அதான் எங்களுக்கு ஆர்டர் தர மாட்டேங்க சொல்லி தந்தா. பரவாயில்ல, எங்கட எம்சி
இப்படி காட்டுங்க. வாவ், நல்ல வடிவா இருக்கா? ஓ,
அம்மா அப்பா
வேற லெவலில் இருக்கு.
சொல்லுங்க.
இல்லை, ரெண்டு அண்ணால யாராச்சும் ஒரு ஆளா தான் இருக்கு.
வெளியில் வந்திருக்கிறோம்னு சொல்லி நம்ம இல்லை.
வெளியே இருந்து தர்றதுக்கு யாருமே இல்லை.
அண்ணாக்கு என்ன பேர்?
சரி, எந்த அண்ணாவா நீங்க டிசைட் பண்றீங்க?
எந்த அண்ணாவை டிசைட் பண்றீங்க?
ரெண்டு அண்ணா.
கருப்பண்ணா வெள்ளை அண்ணாவும்.
ரெண்டு பேருமே இளைய அண்ணாவா?
மூத்த அண்ணாவா இளைய அண்ணாவா?
ஹாய் ஃபேமஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயதன்.
அம்மா
நான் பிஸியா?
ஏ நாங்கள் அங்கே கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, உங்களுக்கு தான்
அட
யாருக்கு தள்ளி
கேட்குறேன்.
நீ கதையடா.
சரி, ஓகே. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா, ஆமாம், எங்கேயும் நிற்கிறோம்.
எங்கட பள்ளைக்குள்ள நிற்கிறோம், பழமையா நிற்கிறோம்.
பள்ளைக்கு பள்ளையில் நீங்கள் அதாவது பூக்கொண்ட பின்னுக்கு நிற்கிறோம்.
எங்கட கேட்டுக்கு உள்ளுக்கு நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தால், இன்றைக்கு அனிதாவின் பிறந்த நாள்.
அதாவது வாழ்நாளில் வந்து அந்த இண்டியோட வந்து கேக் இது வந்து மறக்கவே மாட்டாங்க என்ன, அப்படி வந்து ஒரு பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடக்க போகுது. அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம முன்னமே சொல்லணும், எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ என்ன வீடியோட பார்த்தீங்களா, அதாவது அனிதாவுக்கு வந்து நாங்கள் கேக் கட் பண்ண போகிறோமே நம்ம. அதாவது மதியம் தான் வந்து நாங்கள் கேக் கட் பண்ணுற மாதிரி பிளான் போட்டுனாங்க. ஆனால் நாங்கள் வந்து கேக் கட் பண்ணல.
கட் பண்ணல.
கட் பண்ணுற ஆட்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, நாங்கள் முதல்ல சொல்லியிருப்போம். அதாவது தங்கச்சின்ற பிறந்த நாளுக்கு வந்து ஒரு அம்மா பார்த்தியல எந்த கள்ளி பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி மாதிரி எங்களோட அண்ணி வந்து செய்ய போகிறா. அதாவது அனிதாக்கு வந்து ஒரு பெரிய ஒரு என்னன்னு சொல்ற, எங்கள் வாழ்நாளில் வந்து அனிதா வந்து இப்படி இப்படி ஒன்று நடந்ததே இல்லை அனிதா. நம்ம அப்படி ஒரு பிறந்த நாள்லாம் வந்து இப்போ நடக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா கேக்கில் இருந்து கண்டோஸ்ல இருந்து எல்லாம் மொத்தமாக நம்ம மொத்தமாக வந்து ஒட்டு செலவோட நாங்கள் இல்லை, எல்லாமே முழுக்க முழுக்க வந்து எங்களுடைய அண்ணி வந்து அதை முதல்ல நாங்கள் சொல்லியிருப்போம் தான் சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து செய்ய போகிறா, அதுக்கு சொன்னதுக்கு எல்லாமே வந்து நான் சொல்லிட்டேன்.
எல்லாமே தான்
சாமான்லாம் வாங்கினது
அதாவது அவாடைய உங்களோட அண்ணின்ற முதலாவது இதுதான் ஓடரா
ஓர்டர், முதலாவது
ஓட
வந்திருக்குது. அது வந்து யாருக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தா
அண்ணின்ற ஓர்டர்.
அனிதாக்கு தான் அது அமைஞ்சிருக்கு.
முதலாவதே வந்து பார்க்க அனிதாக்கு தான் வந்திருக்குது.
முன்ன முன்ன அனிதாக்கு தான் அது செய்ய போறா.
அப்ப அவ அனிதாவில இருந்தான் ஆரம்பிக்கிறா.
அதாவது அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி கூட இவ்வளோ அந்த கேண்டோசோல்லேருந்து எல்லா கேக்கிலேருந்து யார் கொண்டு கொடுத்தது யார் கொண்டு வந்தது ஒன்றுமே தெரியாது எங்களுக்கு. நம்ம எல்லாமே முழுக்க முழுக்க வந்து அண்ணி தான் வந்து கதைச்சி இன்றைய வீடியோ வந்து நெருப்பெடுக்க போகிறோம்.
தெரியாது பாவம்.
ஏன்னா அப்போ
ம்
அவன்ட பிறந்த நாள் வீடியோவில் இன்றைக்கு அவ வந்து செய்யறது என்னென்னு சொல்லி நீங்க அந்த வீடியோவில் பாருங்க, பார்க்கல விளங்கும்.
பார்க்க நீங்களே வந்து யோசிப்பீங்க. இப்படி ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி உங்களோட வாழ்நாளில் வந்து அப்படியும் இருக்கலாம். இல்லாட்டி இனிமேல் நீங்கள் பார்க்குற நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஒரு அடுத்த ஒரு ஆர்டரை வந்து நீங்கள் கொடுக்கலாமே. நம்ம நம்பி இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளோ செலவு இந்த கஷ்டப்பட்ட சூழ்நிலை வந்து இவ்வளவு வந்து செய்திருக்கிற அண்ணி. அப்போ அதுக்கமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து நீங்களுமே வந்து கொடுக்கலாமே நம்ம. அதுக்கு வந்து நாங்கள் உறுதியாக பண்ணிக்கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து தங்கச்சிக்கு ஒன்றுமே வந்து தெரியாது இப்படியான விஷயங்கள் நடக்க போதுண்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்னு நினைக்கிறேன்.
கொடுக்கலாம் இதை பார்த்து
நம்ம வீடியோவில் கண்டுபிடிச்சிட்டா அதுக்கு நாங்கள் ஓப்பனாக வந்து நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
கொஞ்சம் நோமெல்லாம் கண்டுபிடிச்சிட்டா.
தெரியாண்டு நாங்கள் சும்மா சொல்லக்கூடாதானே.
அவ கண்டுபிடிச்சது என்னன்னு சொன்னா அன்னைக்காரி இப்படி இது செய்ய போறான்னு சொல்லி தெரியும்.
ம்
ஆ
அப்ப இன்றைக்கு சில நேரங்கள்ல தண்ணியில இருந்து தான் ஆரம்பிக்கிறாவோ
ஆரம்பிக்க
ம் அப்படியும் ஒரு
என்றதுதான். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எத்தனையோ பிறந்த நாள்கள் இங்க எல்லாரும் கொண்டாடி இருப்பினா அப்படி ஒன்றும் வரையில எங்களுக்கு என்ன. அப்ப அனிதாக்கு முதல் முதலா வந்திருக்கு.
எனக்கு வந்து 21ஆம் தேதி 21 வயசு பிறந்த நாள்.
அது 21 வயசுல
வந்தது
ம் ம்
வந்தது, அது வேற யாரோ செய்திருக்கணும். ஆனா இப்ப இவ அது வாங்கினதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அனிதாக்கு வந்திருக்கல்லோ.
ஓ தங்கச்சி வந்திருக்குது.
இதே மாதிரி ஜான்சிக்கு வந்து மீண்டும் மீண்டும் ஓடுதல் வரும்.
அடுத்த ஆர்டரை வந்து நாங்கள் எதிர்பார்த்துக்கணும். இந்த வீடியோக்கு பிறகு வந்து அடுத்த ஆர்டர் வந்து எப்போ வரமாட்டு யார் மூலமா வரமாட்டு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு போயினா.
அதாவது ஜான்சின்ற திறமை அனிதா இந்த வீடியோவில தான் வெளிப்பட போகுதுன்னு நான் சொல்றேன்.
பயப்பட போகுது.
அதோட இந்த சர்ப்ரைஸுக்கு அடுத்த ரெண்டாவது எடுக்கிறாங்களுக்கு ஆஃபரும் நாங்கள் தருவோம் நம்ம.
அதுக்காண்டி என்னுடைய வாழ்த்துக்கள் ஜான்சிக்கு.
ஓ ஓ நல்ல வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து இப்போ அண்ணி தான் நாங்கள் இருந்து வர போகிறான்.
காணையில இல்லை இன்னும். அப்ப நாங்கள் எதிர்பார்ப்பில்ல.
இன்னும் வரையில எதிர்பார்த்து கொண்டு நிற்கிறேன்.
நான் இப்ப வந்திருக்க மாட்டேன். நான் என்னத்துக்காக வந்தேன்னு சொன்னா நான் எதிர்க்கா பார்க்கணும்.
ஆ ம் பார்க்கணும் மண்டபடியா. ஆ ஓகே, நான்
என்னன்னா முதல்ல உங்களோட
எல்லாரும்
உங்களுக்கு இல்லை எல்லாருக்குமே
வீடியோ
எல்லாரும்
ஆகலாம்.
இல்ல, அது ஆர்வம் தான்.
ஆவலோட, நாங்களும் ஆவலோடான்னு இருக்கிறோம் வர்றதுக்கு.
அவ வந்து அந்த உங்களோட வீடியோவில் எல்லாம் நிக்கல எல்லாம் கொஞ்சம் பேக்கால இருந்து தமிழ் வாடுறதெல்லாம்
ம் கதைக்கு அதுதான் எனக்கு வந்து
அவ
சரியான குறைவு.
பயமாக கிடக்கு, என்ன மாதிரி கதைக்க
இது கதைப்பா,
அப்ப நான் அதை
போகிறாண்டு.
இது கதைப்பா.
என்னத்துக்காண்டி நான் வந்து நிக்கிறேன்னு சொன்னா அதை நான் இருக்கா பார்க்கணும். இன்றைக்கு வீடியோவில் பாக்குறத விட நேர்ல பார்ப்போம்.
ம் சரி, இப்போ எல்லாருமே வந்து ஆவலாக இருக்கிறோம். கதைக்கட்டேன் நான். சரி, எல்லாருமே வந்து ஆவலாக இருக்கிறோம். உண்மைக்குமே அண்ணா மண்ணி வந்து இன்னும் வரையில. இப்போ தங்கச்சியுமே வந்து விளக்கிட்டு கொண்டு நிற்கிறேன். அப்போ எப்படி நடக்க போகுது, என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு எனக்கு கூட தெரியலை. இப்போ தொடர்ச்சியாக வந்து அவங்களுமே வந்தோன்னே பார்ப்போமே நம்ம.
ம்
நீங்கள் சட்டியா அப்படி கூனி கொண்டே போறீங்களே
மழையில தூத்துது
என்ன ஒன்று ரெண்டு துளி
இருக்கு.
மழை.
விளையக்க சாதுவான ஒரு குளிர்.
ஆ குளிர்
ஓ உங்களுக்கு சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அண்ணியாக்கள் தங்கச்சியாக்கள் எல்லாரும் வந்தோன்னே நாங்கள் வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவோமே நம்ம. அதுக்கு அப்புறம் வந்து இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து குளறட்டுண்ணா.
நீங்க ஆட நீங்க ஆட. சரி சரி பாப்போம்.
ஆ சரி, ஓகே, தொடர்ச்சியாக வந்து பார்ப்போமா.
ம்.
வாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு சர்ப்ரைஸ் டெலிவரிக்காரர் வரையினம்.
முதலாவது surprise delivery என்ன அது லைட் லைட் ஓகே கதை.
ம். வாங்க, என்ன செய்கிறீங்களா அத்தை?
நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ண வந்திருக்கிறோம். உங்களோட வீட்டை சர்ப்ரைஸ்களை கூப்பிடுங்க.
எங்களை விட்டு இங்கே நிற்கிறா, காட்டுவோமே அப்படியே நிற்கிறா, ரெடியாக தான் நிற்கிறா.
இங்கே பாருங்க.
ம்,
அனிதா யோசிக்கிறாள், என்ன நான் திடீர்னு இதை இப்படி இல்லாமல் நிற்கணும் பலூனோட இல்லை. ஆ
உங்களுக்கு தெரியுமா இதெல்லாம் செஞ்சு நீங்களா கேட்கணும்.
ஆ
ஹாய், இது ஒரு பக்கம் பார்த்து ஹாய் ஹாய், எப்படி இருக்கிறீங்க?
இருக்கும் நல்ல.
சும்மா இருக்கீங்க. உங்களோட பேர் என்ன?
அனிதா.
அனிதா. உங்களுக்கு இன்னைக்கு என்ன விசேஷம்?
அனிதா யோசிக்க சொந்தக்காரர் எப்படி நான் கதைக்கணுமாண்டு.
அதான் அப்படி நீங்கள் அப்படி நீங்கள் சொந்தக்காரன் நீங்கள் நினைக்கக்கூடாது.
இது
இது வேறு ஆக்கள் நினைச்சு தான் கேட்கணும்.
சொந்தக்காரன் நீங்க நினைக்க கூடாது. நாங்க வந்து இப்ப சர்ப்ரைஸ் பண்றதுக்காண்டி வந்திருக்கிறோம். நீங்க சொந்தக்காரன் நினைச்சு கதைக்க கூடாது.
ஓ ம்
அண்ணிய மறந்துட்டு ஃப்ரெண்ட்லியா கதைங்க.
ஓ ஃப்ரெண்ட்லியா
சரி, உங்களோட பேர் என்ன? அனிதா. உங்களுக்கு இன்னைக்கு என்ன விசேஷம்? பர்த்டே.
இங்கே வாங்க
எத்தனையாவது பர்த்டே? 20வது birthday. Wish you happy birthday.
அப்படி வாங்க, எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வாங்கிக்கோ.
இன்றைக்கு வந்து உங்களோட 20வது பர்த்டே செலிப்ரேட் பண்றதுக்காண்டி எங்களை Jaffna சர்ப்ரைஸ் டெலிவரியில அனுப்பியிருக்கீங்க கொஞ்சம் பேர்.
ம்
நீங்க கேக் கட் பண்றதுக்காண்டி உங்களுக்கு கேக்கும் அனுப்பியிருக்கீங்க.
ம் அடுத்தது நீங்கள் யோசிக்கக்கூடாது, பட்டப்பட்டாண்டா கேட்க கேட்க நீங்கள் சொல்லணும்.
இந்தாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் கேக் பிடிங்க.
ம், அப்படி வாங்க, அத்தை என்ன பக்கம் வாங்க, அப்படி கேட்கலாம். அண்ணி வாங்க, அப்படி அத்தை என்ன பக்கம்
இது எல்லாத்தையும் உங்களே வச்சு
போங்க.
உங்களுக்கு ஒரு ஆள் வந்து கேக் அனுப்பியிருக்குது. யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க உங்களுக்கு கேக் அனுப்பினது? நீங்களும் கேக் செய்வீங்களா? உங்களோட பர்த்டேக்கு நீங்கள் கேக் செய்யாம என் ஆர்டர் வந்து ஆர்டர் இல்லாம வந்துருக்கு.
அவ வெளியே இருந்தா இங்க வந்திருக்கு போல இருக்கு.
அப்ப நீங்க செய்யல இது. அப்ப இதா செஞ்சேன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தப்பன் அண்ணான்னு சொல்லு.
அண்ணா குட்டி
இல்ல, இங்க இருந்து வர இல்லை.
அப்ப எங்க இருந்து?
இங்கே மிக்கி மவுஸ் ஆடுது பக்கத்தில் நினைச்சு பாருங்க.
நாங்க பொம்மை போடல, ஆனா ஆடு.
பொம்மைக்கு பதிலா அத்தையை கூட்டின்னு வந்துட்டோமா?
ஆ
நாங்க
இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு கேக் தந்தது யாருன்னு சொல்லுங்க.
அதை சொன்னா தான் இது கிடைக்கும், இல்லாட்டி இதுவும் கிடைக்கும், இல்லாட்டி ஒன்றுமே இல்லை.
கேக் தந்தது அதான்
நாங்க கொண்டு போவோம்.
நீங்க கேக் யாரு சரியா சொன்னாதான் மிச்சம் ரெண்டும் தருவோம்.
நான் கேட்க காட்டலாம் சார், கிட்ட கொண்டாந்து.
சிஸ்டர் கண்டு போட்டிருக்கு வீட்டுல தான்.
உங்களுக்கு எத்தனை அண்ணா எத்தனை அக்காக்கள் இருப்பினம்? நீங்க சிஸ்டர் ரெண்டு போட்டபடியா எல்லாரும் நினைக்கலாம்.
அக்கா இல்ல.
உங்களோட கூட பிறந்தவை நினைக்கலாம்.
இது எங்கட வீட்டாக்களை தவிர யாரும் செஞ்சிருக்க மாட்டீங்க.
கூட பிறக்காதாக்களும் சிஸ்டர்னு சொல்லலாம் தானே.
அதுதான்.
கமெண்ட் பண்ணினேன் நிறைய பேர், அவ்வளோ பேர்.
எத்தனை பேர் உங்களோட அண்ணா சேனல் வச்சிருக்காரு, அதுல எத்தனை பேர் உங்களுக்கு சிஸ்டர் ரெண்டுலாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க? அதுல ஒரு ஆள் செய்ய மாட்டீங்க.
நேசிங்க நேசிங்கடா ஒரு
நேசிங்கோ.
யோசிங்கோ.
நேசிக்கிறத தானே நேசிக்க வேணும்.
அதான்
கைந்தனா தான் இருக்கு.
உண்மைக்குமோ
இது இங்கேருந்து வரையிலையா, வேற எங்கேருந்து வந்ததாம்?
உண்மைக்குங்க எந்த நன்னா இல்லை.
வெளிநாடாக இருக்கலாம், இல்லாட்டி இங்கே ஸ்ரீலங்காவாக இருக்கலாம். என்ன அண்ணி?
ம்.
அதுதான்
அண்ணி யார் அண்ணி?
அண்ணி இல்லை எங்களுக்கு இப்போ.
பிரேமம்மா. பிரேமம்மா அது பிரேமம்மா
அவ வெளிநாட்டுல தான் இருக்கு.
எங்க இருக்கா
அவவோட தான் கதைக்கிறேன் நான். அவ மட்டும் தான் தெரியும்.
யூடியூப் சப்ஸ்கிரைபர் அவவும் இல்லை. சிஸ்டர் என்ன போட்டிருக்கீங்கன்னு சொல்றீங்க, பிரேமம்மா சொல்றீங்க. அவ உங்களுக்கு மகள் மாதிரி இல்லை.
அம்மா?
ஆமாம் ஆமாம்,
அவாக்கு நீங்க மகள் மாதிரி இல்லை.
நீங்களே சொல்லுங்க அதான் தந்து.
நான் சொன்னா அது அவை கோவிப்பினம். உங்களை தான் வாயால கேட்டு வாங்க சொன்னவே. யார் சொன்னான்னு சொல்லி நான் தான் கொடுக்க சொன்னவே.
அப்ப இது இந்த ரெண்டு மணி அது சொல்லு.
அதுதான்
மிக்கி நல்லா ஜோக் அடிக்கிறேன் நான் பொம்மை இல்லை.
அவ தான் பழம் சாப்பிடுறதுக்கு ஏற்பாடு செய்யறா.
அதான் நான் இதோட நிக்கிறேன். அது சொன்னாதான் இது ரெண்டும்.
ம்
இப்ப நீங்க குயிக்கா சொல்லுங்க.
நீங்கள் சொல்லணும் மிக்கி கை நோவுது.
அதுதான்
எங்கட அண்ணா
ஏய் இங்கேருந்து வரையிலேன்னு சொல்கிறது இல்லை.
சரி சரி, அதை நாங்கள்
இங்க இருந்து தான் வந்திருக்கு.
சரி, அப்போ ஒன்றொன்னா கொடுக்கலாம் என்ன?
கொண்டு போவோம், இதை கொடுப்போமா?
சரி.
இப்போ
இப்ப கேக்கு கண்டுபிடிக்கல.
சரி, இது நீங்களா?
இப்ப இது தாரம். இது நீங்க யாருன்னு சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு சாக்லேட் பிடிக்குமாண்டு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பியிருக்கீங்க.
சாக்லேட்டை காட்டுங்க சார், கிட்ட கொண்டு வாங்க.
அதில் ரோஸ் எல்லாம் போட்டு
வாவ், என்ன வடிவா இருக்கு என்ன
சரி, மூன்றுல எது கிடைக்குதான்னு பாப்போமா?
இதெல்லாம் செய்ததே யார்? நீங்களோ?
அண்ணி தான் செய்தது. அண்ணிட்ட செய்ய சொல்லி உங்களுக்கு சாக்லேட் பிடிக்குமாண்டு ஒருத்தவங்க செஞ்சவங்க.
நல்லா இருக்கு.
அது யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
நல்ல டிசைனாக இருக்கு.
உங்களுக்கு சாக்லேட் பிடிக்குமாண்டு யாருக்கு தெரியும்?
கௌதம் கூட செஞ்சுட்டு இருக்கலாமே.
வீட்டுல இருக்கிறாங்களும் தெரியும். அப்ப வேற ஒருத்தருக்கும் தெரியாதோ?
இல்ல தெரியாது.
சரி கௌதத்தை மறந்துட்டியே.
அப்ப உண்மைக்கும் உங்களுக்கு சாக்லேட் பிடிக்குமோ?
ஓ, அப்ப உங்களுக்கு அப்புள் பிடிக்கும்.
அப்ப உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க,
அப்படி பிடிக்காது.
அப்ப உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான் தந்திருக்கிறாங்க. சொல்லுங்க பாப்போம்.
வீட்டுல இருக்கிறாங்களா?
அப்பான்னு சொல்லு.
வீட்டுல இருக்கிற ஆக்கள் இருந்தா
அப்பா சிஸ்டர் பாப்பா அப்பா வேகா
யாருன்னு சொல்லுங்க.
வீட்டுல ரெண்டு அண்ணால யாராச்சும் ஒரு ஆளா தான் இருக்கு.
வெளியில் வந்திருக்கிறோம்னு சொல்லி நம்ம இல்லை.
அப்படி இல்லை, வெளியே இல்லை. வெளியே இருந்து தர்றதுக்கு யாருமே இல்லை.
அண்ணாக்கு என்ன பேர்?
சரி, எந்த அண்ணாவா நீங்க டிசைட் பண்றீங்க?
எந்த அண்ணாவை டிசைட் பண்றீங்க?
ரெண்டு அண்ணா தான்.
கருப்பண்ணா வெள்ளை என்ன ஆகும்?
ரெண்டு பேருமே கருப்பு.
மூத்த அண்ணாவா இளைய அண்ணாவா?
இளைய அண்ணாவோ?
ரெண்டு அண்ணாவும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து தான் செஞ்சிருக்கோம்.
அப்படிதான் விலை கேக்கு.
இப்ப நாங்க பலூனை உடைச்சிட்டு போவோங்க புள்ளையாச்சு.
அதான் நீங்க புள்ள புள்ளையா சொல்றீங்க. நான் திருப்பி உடைச்சிட்டு கொண்டு வரணும் எல்லாத்தையும்.
இந்த மிக்கியை கட்டி போடணும் போய்க்கியா.
மிக்கி நீங்க கூட கை கை இருத்தி வச்சு அடிப்பீங்க. சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க யாருன்னு.
நான் சொன்னா அவை அடிப்பினம் எனக்கு தந்து விட்டவே.
சரி, ரெண்டும் புள்ள, ரெண்டும் உங்களுக்கு தான்.
அப்புறம் ஆர்டர் வராது பிறகு.
அதான் எங்களுக்கு ஆர்டர் தர மாட்டேங்க சொல்லி தந்தா. நீங்க உங்கள்கிட்ட தான் இருந்து வாங்க சொல்லி சொல்லி தந்து விட்டது.
சரி நாங்கள் வீடியோ கட் பண்ணுறோம் காதுக்கு சொன்னா சரியா நினைத்தா
அப்படி
கட்
சரி சரியா மாதிரி சொல்லு.
என்ன சொல்லுங்க?
ஓகே சரியா?
பண்ணுங்க சொல்லு.
ம்.
நான் சொல்ல மாட்டேன். அண்ணி வேற, இப்ப சப்ஸ்கிரைப் டெலிவரி வேற.
எங்கட அண்ணி
உங்களோட அண்ணி அண்ணி பாவம்.
அண்ணி ஏற்கனவே கடன் பட்டிருக்கா, அதுக்கு எல்லாத்துக்கும்
அண்ணி தான் செஞ்சது, இதெல்லாம் செஞ்சது அண்ணி தான். ஆனா ஆர்டர் எந்த இல்லை, ஆர்டர் வந்து வேற.
ரெண்டுலேயும் அவுட் ஆயினா நான் கொண்டு வர ரெடி.
அதான் அம்மா, அம்மாக்கு நீங்க சிஸ்டரோ?
சிஸ்டர்.
இது தந்தது அம்மா இருக்குன்னு தானே கேக் தான் சிஸ்டர்னு சொல்றீங்க.
இது வந்து
சொன்னா உடனே அழுகையும் பெருமா அப்படியும் இருக்குது.
அழவே மாட்டேன்.
ஓ
அழ சொன்னாலும் வர மாட்டேன்.
அது சொல்லேங்க பாப்போம் இருக்கா. இது வந்து ரெண்டு பேர் செய்திருக்காங்க. இப்ப சொல்றேன், ஒரு குழு தரலாம். ரெண்டு பேர் செய்திருக்காங்க. யாருன்னு சொல்லுங்க. யார் யாரா?
என்னையும் சொல்லண்டி,
ஆ கேளா போயோ அப்படியே சொல்லுங்க.
ஆறு
என்னையும் சொல்லண்டி.
ஒரு கேர்ள் அண்ட் ஒரு பாய்.
நீ செஞ்சிருக்க மாட்டேன்.
சொல்லுங்க பாப்போம்.
அனிதா சொல்லியாச்சு, ஒரு கேர்ள் ஒரு போயா.
அப்ப இது அண்ணா, இது அண்ணா செய்தது, இது வந்து அம்மா.
அதுக்காண்டி அப்பா அம்மான்னு சொல்றேன். இது வந்து அண்ணா, இது வந்து அம்மா.
ஓ அப்ப
அப்படி இல்லை, அது தப்பு செய்யும். மிக்கி ஃப்ரூட் பாஸ்கெட்டும் கொடுங்க. இதை யார் தான் சொல்லு.
இதையாவது சொல்றீங்க அப்ப.
சரி இதே என்னால மறக்காம சொல்லுங்க அனிதா.
உங்களுக்கு கொஞ்சம் நோய் நொடி இல்லாம வாழ சொல்லி பழங்கள் கொஞ்சம் அனுப்பி வைக்கணும்.
அதே காட்டுங்க, பழப்பட்டி காட்டுங்க வடிவா பாவம் கூட நல்ல வடிவா இருக்கு என்ன.
இந்த ரெண்டும் நாங்கள் கொண்டு வரோம்.
ம்
இந்த வச்சுக்கிட
இங்க வடிவா எல்லாம் காட்டுறீங்க, மரியாதையா இப்ப சொல்லணும் எல்லாத்தையும்.
இது ரெண்டும் கொண்டு வர போறோம் நாங்க சொல்லல தான்.
நீங்க பேர் சொல்லணும். அம்மா ஃபீல் பண்ண போறீங்க, சரியா கவலைப்படுவீங்க.
நீங்களே சொல்லுங்க சொல்லுங்க.
மிக்கி இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்க கூடாது.
சொன்ன வேலையில் ராஜினாமா செஞ்சிருவோம் உங்களை.
அதான் நான் நீக்கி விடுவேன் உங்களை.
தெரியாதே.
தெரியாது இன்னும் சொல்லக்கூடாது. கொஞ்சம் யோசிங்க.
இல்லாட்டி ஒரு பாட்டை போட்டான்னு சொல்லுவீங்களே, என்ன பாட்டு காடி நினைவு வேற. சித்தி
நீங்க family ல இருக்கிற எல்லாரையும் ஒண்ணு ஒண்ணா சொல்ல போறீங்க போலோட எனக்குண்டா.
family தான் வேற வெளியேந்து வர்றதுக்கு
இந்த பொடி
வெளியே இருந்து வர்றதுக்கு சான்ஸ் இல்லையா?
இது சான்ஸே இல்லை.
அப்ப உங்களை வெளியே இருந்து ஒருத்தர் நேசிக்க மாட்டேன் சொல்றீங்க. ஏன் இப்படி செய்றீங்க? உங்களை நேசிக்கிறதுக்கு அவ்வளவு உறவு இருக்குது உங்களோட அண்ணாட சேனல்ல.
அம்மு
அம்மா சேர்ந்துரு.
அம்முக்கு நீங்க சிஸ்டரே.
இல்ல அவ தான் சொல்றா உனக்கு பழங்கள் வாங்கி தரேன், நீ கூட சாப்பிடணும் நல்லா மெலிஞ்சுக்க.
அம்முவும் செய்ய இல்லை. அம்முன்றது யார் உங்களுக்கு?
அம்மான்றது மச்சான்.
அவங்களும் செய்யல.
அப்ப யார் யாரு
மொத்தம் சொல்லிவிடு காயந்தண்ணாண்டு.
சொல்ல மொத்தமா சொல்ல
இதுல ஒன்று
அப்ப அம்மா கேட்கறா தெரியாது என்ன செய்யறதா?
இதுல உண்ட குத்தி உடைச்சா
அனிதா இதுல
ஓ
அந்த அதிர்ச்சியில ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன்.
ஒண்ட குத்து, இத கொஞ்சம் குத்தி விடாச்சா உங்களுக்கு நினைவு வருமோ?
நீங்க புள்ள புள்ளையா சொல்ல சொல்ல ஒன்று ஒன்றா உடைப்பேன் நான்.
ஏன் இதுக்குள்ள பேர் போட்டிருக்கிறீங்களா?
அப்படி ஒன்றும் போடே, அவ்வளோ சஸ்பென்ஸ் எல்லாம் இல்லை.
நீங்களே சொல்லுங்க.
நோமல் நோமல்
நான் சொல்றதுல இது இல்லை, நான் சொல்றது இல்லை, நீங்க தான் சொல்லணும்.
இவ்வளவு கதைக்க கூடாது, நீங்க தான் சொல்லுவோம்.
அதால நாங்க கொண்டே போக போறோம். உங்களுக்கு கொண்டு இல்லை.
இது நாங்க நான் இதை படம் தந்தா நான் சொல்லுவேன். நான் தந்தேன்.
படத்துல யார் போட்டிருக்கீங்க வந்து.
இது காட்டவே கூடாது. இது காட்டவே கூடாது.
சரி, இப்ப நீங்க கடைசியா சொல்லுங்க. நாங்க கடைசி கிஃப்ட் தரேன், நீங்க யாருன்னு கண்டுபிடிப்பீங்க?
வீட்டுல இருக்கிறவங்களா தானே.
வீட்டுல இருக்கிறவங்க வந்து எத்தனை பேர் கூட வீட்டுல?
அம்மா, அப்பா, அண்ணா.
அதுல யார் செஞ்சிருப்பாங்க நினைக்கிறீங்க?
இவ்வளோ பேர் தான் செஞ்சிருக்கேன்.
ரெண்டு பேர் தான் செஞ்சு வந்து நான் சொல்றேன். நீங்க வந்து வீட்டுல இருக்கிற எல்லாரையும் வீட்டுல இருக்கிறதுல யார் உங்களுக்கு பிடிக்கும்?
அதான் வீட்டுல இருக்கிறவங்க தான் செஞ்சிருப்பாங்க. எல்லாரையும் பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கிறது.
ரொம்ப பிடிக்கிறதுடா ரெண்டு பேர் தான் செஞ்சிருக்கீங்க.
அப்படி இல்லை, எல்லாரையும்
முழுக்க.
அப்ப உங்களை ரெண்டு பேருக்கு தான் பிடிக்கும் போல கிடக்கு.
நீங்களே சொல்லுங்க, யார் தந்தது?
சரி, அவைய ஃபீல் பண்ணுவீங்க. என்ன செய்யறது? மிக்கி இதையும் கொடுங்க, கண்டுபிடிக்கட்டும்.
இதை சொன்னா கண்டுபிடிப்பா போல உடனே. பாப்போமா, இங்கே வரோம் படம்.
இது கொடுத்தா கண்டுபிடிப்பா.
ஓ பாப்போம்.
வந்தாலும் கஷ்டம் தான் இருக்கும், பார்ப்போம்.
இப்படி காட்டுங்க. வாவ், நல்ல வடிவா இருக்கா? பாப்போம்.
அம்மா அப்பா.
வேற லெவலில் இருக்கா?
படமே இருக்கு.
எனக்கு அம்மாக்கெல்லாம் அப்போ செஞ்சிருக்கிறேன். அழாதங்க, அழாத, அழுதா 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 அழாத அனிதா. ஆத்தே உறைஞ்சிட்டாளா அனிதா?
இப்ப சொல்லுங்க பாப்போம், யார் செய்திருக்கீங்க?
நான் சொன்னா சரிதானே, வீட்டுல இருக்கிறவங்க செஞ்சிருக்காங்க.
அது சரி, அப்ப உங்களை உண்மையாவே வெளியில இருக்கிறவங்க நேசிக்கிறீங்கள போலதான் கிடக்கு.
உங்களை நீங்களே பார்க்காதீங்க, காட்டும்.
அதான் நீங்க அங்க
ஃபோன் கிளியர்
இப்ப சொல்லுங்க, யார் செஞ்சிருக்கீங்க நம்ம வேலை?
அம்மா, அப்பா, அண்ணா.
இல்லாமோ?
எல்லாரும் சேர்ந்து.
இப்ப அம்மா அப்பா சரி, ஓகே. பிரேம் செஞ்சது, அங்கால ஃப்ரூட் பாஸ்கெட் செஞ்சது, கேக்ல சிஸ்டர் வந்து கிடக்கு. நீங்க எந்த அண்ணான்னு இன்னும் சொல்ல இல்ல.
இவரா இருக்க வாய்ப்பு இல்லை, அவரா.
இவர் அவர் ரெண்டாவது இருக்கு விளங்காது.
மூத்த அண்ணாவா?
மூத்த அண்ணா விமல்.
விமல் அண்ணா.
உங்களோட husband.
Okay. இப்ப வந்து இவ்வளவும் அவருக்கு செஞ்சது வந்து அவையோட அம்மாவும் அப்பாவும் பிரேம் செஞ்சவங்க.
ஆனால் உண்மையா அனிதா அழத்துங்க, கண்ணெல்லாம் கலங்கிட்டு.
கேக் வந்து அவங்களோட
கவலைப்படாத, எப்படியும் ஒரு அண்ணாங்க இருக்கேன்.
இப்ப எல்லாரும் சேர்ந்து அம்மா அப்பா மூத்தண்ணா இவ்வளவு பேரும் சேர்ந்து தான் இவ்வளவு கிஃப்ட் செஞ்சது. உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த கிஃப்ட்? அண்ணாண்டா நீ வரே.
அப்ப சாக்லேட்டா செஞ்சது?
It's me.
பிறகு நான் தான் செஞ்சிருக்கேன். அவன் கை தட்டுங்க எல்லாரும் இருக்கா?
அந்த சிரிங்க.
ம்.
இப்ப உங்களுக்கு இப்படி வருமானம் நீங்க எதிர்பார்த்தீங்களோ?
இல்லைன்னா சொல்லுவா.
இல்ல, நான் பார்த்ததே இல்லை இது வரை.
இது ஃபஸ்ட் டைம் என்ன அனிதா? இது ஃபஸ்ட் டைம் என்ன தங்கச்சிக்கு வந்து ஃபஸ்ட் டைம் இதான்.
எங்கட அண்ணாக்கு வந்தது குட்டி தீப்பெட்டி வந்தது.
ம்.
ஆனா இருந்தாலும் இப்படி பலூனோட அரியல தான்.
பலூன் பார்த்து
நான் அப்படி செஞ்சது உங்களுக்கு என்ன உங்களுக்கு?
பலூன் கொஞ்சம் தான் காத்து போயிடும்.
இல்ல, இப்படி டிசைனா வந்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ?
சந்தோஷமா இருக்கு.
எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்த்தீங்களா அனிதா?
நல்ல சந்தோஷமோ இல்லாட்டி கொஞ்சம்?
நல்ல சந்தோஷம்.
உண்மையா?
என்ன?
சரியே.
எனக்கு தான்
விமர்சனால சொல்றேன்.
நீங்க கட்டிப்பிடி.
அப்ப இப்ப நாங்க செய்ததுக்கு இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு thank ஒன்றும் இல்லையா?
Thanks.
Thank you.
கட்டுப்பிடியான்.
மிக்கிக்கு என்ன கொடுக்க போறீங்களா அப்ப?
மிக்கி கொண்டு கொடுக்க
அது சின்ன கன்வர்ஷன் பிச்சு கொடுங்க.
மிக்கி கூட கச்சிட்டு அமௌண்ட்டும் கொடுக்க மிக்கி பாவம் இல்லை உங்களுக்காண்டி ஏந்தி கொண்டு எல்லாம் வந்தவா கூட பாஸ்கெட் இல்லாம பாவாக்கு
ஆனா சொல்லாம இருந்தவா
இது என்ன டாடி கேக் வெட்டிக்கு டாடி.
இருந்தாலும் தான் உங்களை சந்தோஷமா கொண்டு
கொண்டு போதே இல்லை அவ உங்களுக்கு
இல்ல இல்ல, இது அடிக்கத்தான் சொன்னது கூட கேட்கேன்னு சொன்ன அப்புறம் மோத்து கடிப்போம்.
அப்ப அப்படி அடிக்கணுங்க.
ரைட், அப்போ என்ன வீடியோ என்ன மாதிரி?
ஓ.
சரி, சந்தோஷமாக எங்களுக்கு முதலாவது டெலிவரியாக நாங்கள் பயணித்தாக கொடுத்துருக்கிறேன்.
ம்.
Surprise
இதை பார்த்து ஒவ்வொரு உறவுகளும் மறக்காம ஒவ்வொரு டெலிவரியாக இருந்தாலும் ஒவ்வொரு விஷய தினங்கள் இருந்தாலும் இது நார்மலாக தான் இருக்கு. பொம்மையால் இல்லாதபடியா
நாங்கள் உங்களோட விட வரைக்கும் பொம்மையிடாம இருப்போம்.
இல்லை, இது ஃபர்ஸ்ட் டைம் நார்மலாக செய்திருக்கிறோம். இதே போல மேல மேல நாங்கள் செய்கிறதுக்கு நீங்கள் தருவ ஆதரவோட நாங்கள் இதை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு இருப்போம்.
போயிட்டு
இப்போ நாங்கள் இது ஃபர்ஸ்ட் டைமாக செய்திருக்கிறோம். மறக்காம எல்லாருமே இதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
ம்.
இதெல்லாம் நல்லா இருக்குன்னு எனக்கு எந்த மனசு தோணுது, நல்லா இருக்குன்னு.
அதாவது நீங்கள் திருப்பி இதையும் வச்சிருவோம், நாங்கள் போயிட்டு வரோம்.
ஃபர்ஸ்ட் டைம் பண்றபடியா இதை எடுக்கலாம போயிட்டு மிக்கி வந்து எடுக்கலாம் போயிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் எங்களால் எடுக்கலுமெண்டா எடுப்போம். இப்போ வந்து நான் இவ்வளவு செய்துட்டேன். இந்த சர்ப்ரைஸ் டெலிவரிக்கான நேம் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தல.
ம்.
அனிதா, இது வந்து ஜானு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்த ஆர்டர் உங்களுக்கு. அதையும்
அதுக்கு thanks ஒன்று சொல்லிவிடுங்க அந்த ஒரு ஜானு சாப்.
அந்த ஆர்டர்ல என்ன வந்தது, நன்றி.
ம், சரி, ஓகே.
இப்போ.